WhatsAppல bulk message அனுப்பலாமா வேணாமான்னு தான் நம்ம இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இப்போ WhatsApp அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் எல்லாருமே யூஸ் பண்றாங்க, ஒரு காமன் அப்ளிகேஷன் ஆயிடுச்சு. அப்போ ரெட் பஸ் மாதிரி கம்பெனிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே இன்னைக்கு WhatsAppல உங்களுக்கு வந்து புக்கிங் பண்ணீங்கன்னா கன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க. அமேசான் WhatsApp மூலியமா கன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க. பிளிப்கார்ட் ஆர்டர் போட்டீங்கன்னா உங்க ஆர்டர் ஸ்டேட்டஸை இது மூலியமா கன்ஃபர்மேஷன் அனுப்புறாங்க. ஏன் கேஸ் புக்கிங் முதல் கொண்டு இன்னைக்கு வந்து WhatsApp மூலியமா கன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. அப்போ இந்த சூழ்நிலையில சிறு தொழில் பண்ணக்கூடிய பலர் WhatsApp பை பயன்படுத்தி பல்கா மெசேஜ் அனுப்பலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வருது. அதை முயற்சி செஞ்சா நம்பர் பேன் ஆகுது. அப்போ 15 வருஷம் 20 வருஷம் வச்சிருந்த ஒரு கைபேசி என்ன WhatsApp பை முயற்சி பண்ணும்போது பேன் ஆயிடுது, கேன்சல் ஆயிடுது. அப்ப என்ன பண்றது? வேற வழி இல்லை, வேற புது நம்பர் வாங்குவாங்க, அதை WhatsApp யூஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி தவறுகள் வந்து நம்ம நிறைய வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு தான் இந்த காணொலி, WhatsApp bulk message அனுப்ப முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த WhatsApp பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் மெசேஜிங் அப்ளிகேஷன். அதாவது இருதரப்பு நபர்களுக்கு நடுவுல ஒரு தகவல் பரிமாற்றம் செய்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செயலி. நார்மலா இதுக்கு முன்னால மெசேஜஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் நம்மளுடைய சின்ன போன்ல, ஒருத்தருக்கு அனுப்பி நம்ம திரும்ப ரிசீவ் பண்ணுவாங்கிற மாதிரி, கரெக்டுங்களா? அதே மாதிரி ஒரு செயலி. இது வந்து ஒரு கம்யூனிகேஷன் சாஃப்ட்வேர். ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து தகவலை பரிமாற்றது தேவையான ஒரு சாஃப்ட்வேர். WhatsApp அப்படிங்கிறது ஒரு மார்க்கெட்டிங்கான பிளாட்ஃபார்ம் கிடையாதுங்கிறது நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த WhatsApp லான்ச் பண்ணும்போது நாங்க விளம்பரமா போட மாட்டோம்னு சொல்லிட்டு WhatsApp நிறுவனம் சொல்லி இருந்துச்சு. இப்ப அந்த WhatsApp நிறுவனத்தை ஃபேஸ்புக் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால ஃபேஸ்புக்குமே அதே விஷயத்தை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் கீழ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சக்கூடிய ஒரு விஷயம். இப்போ ஏன் பிசினஸுக்கு நான் WhatsApp marketing பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, WhatsApp மார்க்கெட்டிங்கிறது வேற, பல்க் WhatsApp மெசேஜ்ங்கிறது வேற. இது நீங்க புரிஞ்சுக்கணும். WhatsApp மார்க்கெட்டிங்னா என்னன்னா, உங்களுடைய கஸ்டமர் உங்ககிட்ட WhatsApp மூலியமா உங்ககிட்ட தொடர்பு கொண்டு உங்களுடைய சேவைகள் இல்ல உங்களுடைய பொருட்களை பத்தி கேட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நீங்க அவங்களுக்கு அதுக்கான பதிலை கூறி அவங்க கிட்ட நீங்க பேச்சுவார்த்தை நடத்தி அவங்களுக்கு அந்த தகவலை கொடுத்து அவங்க கிட்ட அந்த பொருளையோ ஒரு சேவையோ வித்து உங்க கஸ்டமர் தேவையான சேவையை அளிப்பது அப்படின்னு நம்ம சொல்லலாம் WhatsApp ல மார்க்கெட்டிங் பண்றது. அதே மாதிரி WhatsApp அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் வந்து இரண்டு தரமாக பயன்படுத்தப்படுகிறது. ஒன்னு WhatsApp அப்படிங்கிறது பர்சனலா யூஸ் பண்றதுக்கு, இன்னொன்னு WhatsApp business அப்படின்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அப்போ WhatsApp அப்படிங்கிறதும் WhatsApp business அப்படிங்கிறதும் ரெண்டு தனித்தனி அப்ளிகேஷன். இப்போ எப்படி நீங்க வீட்டுல சிலிண்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா வீட்டுல யூஸ் பண்றதுக்கு ஒரு தனி கேஸ் கனெக்ஷன் இருக்கு. அதே மாதிரி நீங்க கடையில யூஸ் பண்றீங்கன்னா தனி கேஸ் கனெக்ஷன் இருக்கு. வீட்டுல இபி லைன் வாங்குனீங்க அப்படின்னா ரெசிடென்சியல் கனெக்ஷனுக்கு தனியா இருக்கு. அதே மாதிரி பிசினஸ் கனெக்ஷனுக்கு இபி லைன் தனியா இருக்கு. இதே மாதிரி நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு செல்போன் இல்ல ஒரு மொபைல் நம்பர் வாங்குறீங்க அப்படின்னா பர்சனல் யூசேஜுக்குன்னு ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கு, பிசினஸுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. For example toll free number எல்லாம் பிசினஸ்க்காக பயன்படுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சேவையை தவறாக பயன்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இப்ப நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய எல்பிஜி சிலிண்டருக்கு தேவையான கெலரிஃபிக் வேல்யூ வந்து நம்ம கடைகளில் பயன்படுத்தக்கூடிய எல்பிஜி சிலிண்டருக்கான கலரிஃபிக் வேலையோட கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு சொல்லலாம். புரியுங்களா? அந்த அளவுக்கு எஃபிஷியன்சி தேவை இருக்காது வீட்டுல ரெசிடென்ஷியல் யூஸ் பண்றது. அப்போ அதுக்கு தகுந்த பொருளை கொடுத்து அதுக்கு தகுந்த வந்து விலையை வந்து நிர்ணயிக்கும் இந்த அரசாங்கம். அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே ஒரு இண்டிவிஜுவல் உடைய ரெக்குயர்மெண்ட், ஒரு பிசினஸோட ரெக்குயர்மெண்ட் இருக்கிறப்போ WhatsApp லயும் அதே தான் இருக்கு. இண்டிவிஜுவலா யூஸ் பண்றது உங்களுடைய WhatsApp அக்கௌண்ட், பிசினஸ்க்கு யூஸ் பண்றீங்கன்னா WhatsApp business அப்படிங்கிற ஒரு அக்கௌண்ட். அப்போ நீங்க தனிப்பட்ட முறையில உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய கல்லூரி அங்க படிச்சவங்க, இவங்க கிட்ட எல்லாம் உங்களுடைய தொடர்பு எண் அவங்க கிட்ட பதிவாயிருக்கும், அவங்களோட தொடர்பு எண் உங்ககிட்ட பதிவாயிருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரியும். அப்போ உங்களுக்குள்ள நீங்க எத்தனை மெசேஜ் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுப்பி பேசிக்கிட்டு, குரூப்ல அனுப்பிக்கிட்டு, ஒரு பிராட்காஸ்ட் லிஸ்ட் உருவாக்கிட்டு உங்களுக்குள்ள நீங்க அனுப்பிக்கிட்டு இருக்கிறப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா நீங்க யாருக்கிட்ட தகவல் பரிமாறுறீங்க, யார் உங்க தகவலை வாங்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே உங்களுடைய நண்பர்களோ உங்களுடைய நபர்களுக்கோ தெரியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சவங்க, முன்ன பின்ன தெரியாதவங்க கிடையாது. அதனால எந்த பிரச்சனையும் வராது. இதுவே நீங்க WhatsApp business அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணீங்கன்னா, இப்ப இந்த WhatsApp business அப்ளிகேஷன்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய லோகோ போட்டுக்கலாம், உங்களுடைய கவர் போட்டோ போட்டுக்கலாம், உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸ் லிஸ்ட் எல்லாம் நீங்க வந்து போட்டுக்கலாம். நீங்க ஆட்டோமேட்டிக்கா யாராச்சும் ரிப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு welcome message வந்து நீங்க போட்டுக்கலாம். அதே மாதிரி நீங்க ஒரு குரூப் கிரியேட் பண்ணிக்கலாம், பிராட்காஸ்ட் லிஸ்ட்டும் கிரியேட் பண்ணிக்கலாங்கிற ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ WhatsApp business அப்ளிகேஷன்ஸ்ல நீங்க நிறைய பேர்த்துக்கிட்ட கம்யூனிகேட் பண்றதுக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் அங்க வந்து நிறைய இருக்கும். அப்ப என்ன ஆகுது, உங்களுக்கு உங்க பிசினஸ் சார்ந்த விஷயங்கள் யாராச்சும் உங்ககிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா அந்த தொடர்பு கொண்டவங்க கிட்ட நீங்க பேசக்கூடிய விஷயங்கள் ஒரு நாளைக்கு 100 பேர்த்துக்கு தொடர்பு கொள்ளலாம், 1000 பேர்த்துக்கு தொடர்பு கொள்ளலாம். எப்படி இருக்கணும்னா உங்களுடைய பிசினஸ் சார்ந்த தகவலை உங்களுடைய கஸ்டமர் உங்களை தேடி வராங்க. இப்போ ஒரு நாளைக்கு 500 பேர் உங்க நம்பருக்கு WhatsApp மெசேஜ் அனுப்புறாங்கன்னா அந்த 500 பேர்த்துக்கும் நீங்க பதில் அளிக்கலாம், அவங்களுக்கு ரிப்ளை பண்ணலாம், இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம். அப்போ உங்க பிசினஸை தேடி வரவங்களுக்கு உங்க பிசினஸ் பத்தி தெரியும். அப்ப அவங்க தேடி வந்ததுனால நீங்க ஒரு சேவையை கொடுக்கறதுனால அவங்களுக்கு அந்த சேவை தேவைப்படுது. அதனால உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு கான்வர்சேஷன் வந்து ரொம்ப ஹெல்தியான கான்வர்சேஷன். யாரு யாரையுமே வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துற மாதிரியோ தொந்தரவு பண்ற மாதிரி இருக்காது. பட் எங்க பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா WhatsApp bulk messenger, WhatsApp bulk messaging தான் ஆரம்பிக்குது. என்னன்னா, என்கிட்ட ஒரு 1000 ஃபோன் நம்பர் இருக்கு, 2000 ஃபோன் நம்பர் இருக்கு, இல்ல ஒரு 10,000 ஃபோன் நம்பர் டேட்டா பேஸ் நான் வாங்கிட்டேன். என்னுடைய WhatsApp நம்பர் ஒன்று இருக்கு. இதுல இருந்து இந்த 10,000 பேர்த்துக்கும் நான் ஒரு மெசேஜ் கிளிக் பண்ணேன்னா அப்படியே எல்லாத்துக்கும் போய் சேர்ந்தணும். அப்ப அவங்க எல்லாத்துக்கும் என்னோட சேவைகளை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறாங்க. இங்கேதான் நம்ம ஒரு ஹேர் லைன் டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கணும். அதாவது நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் கிட்ட கம்யூனிகேட் பண்றதுங்கிறது வேற, முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தவங்கிட்ட பல்கா ஒரு மெசேஜ் அனுப்புறதுங்கிறது வேற. அது ஸ்பேம். உங்க மெசேஜ் அவங்களோட இன்பாக்ஸை ரீச் பண்ண உடனே எப்படி ஒரு 1000 பேருக்கு அனுப்புனீங்கன்னா குறைஞ்ச ஒரு 150 200 பேராச்சும் பிளாக் அப்படிங்கிற பட்டனை அழுத்தி இவருக்கு எனக்கு யாருன்னே தெரியாதுன்னு ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அப்பதான் உங்களுடைய தொடர்பு எண் WhatsApp க்கு போய் சேரும். அவங்க பார்ப்பாங்க, என்னப்பா இது, இப்போ நீங்க அனுப்புன 1000 பேத்துக்கான மெசேஜ்ல நீங்க முத முத அந்த சேட்டை இனிஷியேட் பண்ணீங்களா, இது இந்த 1000 பேரும் தனித்தனியா உங்ககிட்ட சேட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்துட்டு உங்களுடைய பிஹேவியர் அனாலிசிஸ்ல என்ன சொல்லும், இல்ல இல்ல நீங்க பல்கா சம்பந்தம் இல்லாதவங்களுக்கு நீங்க மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, இது WhatsApp business rules படி தவறு அப்படின்னு உங்க தொடர்பு எண்ணை நாங்க WhatsApp ல இருந்து துண்டிக்கிறோம் அப்படின்னு உங்க அக்கௌண்ட்டை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. இதுதான் நடக்கக்கூடிய உண்மையான நிலவரம். இப்போ WhatsApp பை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 டிஃப்ரெண்ட் அக்கௌண்ட் நம்ம வந்து சொல்லலாம். அதுல ஒரு விதமான அக்கௌண்ட் உங்களுடைய பர்சனல் யூஸுக்காக நீங்க யூஸ் பண்றது. ரெண்டாவது விதமான அக்கௌண்ட் வந்து உங்களுடைய WhatsApp business சொல்லி யூஸ் பண்றது. மூணாவது விதமான ப்ராசஸ் வந்து WhatsApp API அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இது மூணையும் புரியுற மாதிரி நான் சொல்றேன். தினசரி உங்க நண்பர்கள்ட்ட பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் செய்தி அனுப்புறதுக்கும் வாங்குறதுக்கும் நீங்க பயன்படுத்தக்கூடிய WhatsAppங்கிறது பர்சனல் அக்கௌண்ட். அதுக்கும் பிசினஸ் பத்தி கவலையப்படாதீங்க. ரெண்டாவது, நீங்க வந்து ஒரு கடை வச்சிருக்கீங்க, இதை நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, நீங்க வந்து ஒரு ஸ்மால் பிசினஸ்ங்கிற கேட்டகரி கீழே நீங்க வருவீங்க. அப்ப இந்த ஸ்மால் பிசினஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி கீழே நீங்க வர்றீங்க அப்படின்னா ஒரு 1000ல இருந்து 2000 பேர் கஸ்டமர் கிட்ட நீங்க டெய்லி இன்டராக்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா அப்போ அதுக்கான ஆப்ஷன் உங்களுக்கு வந்து WhatsApp பிசினஸ்ல எனபிள் ஆன மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு 1000ல இருந்து 2000ல இருந்து ஏன் 5000 பேர் வரைக்கும் கூட நீங்க இன்டராக்ட் பண்ணிக்கலாம். பல்கா மெசேஜ் அனுப்புறேன்னு சொல்லல, இன்டராக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஹைலைட். இப்ப இதுவே நீங்க ஒரு பெரிய நிறுவனம், உங்களுக்கு வந்து 2 லட்சம் பேர் 3 லட்சம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட சேவை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க டெய்லி. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ரெட் பஸ் எடுத்துக்காங்க. ஒரு நாளைக்கு அத்தனை பேர் டிக்கெட் புக் பண்றாங்க. டிக்கெட் புக் பண்றவங்களுக்கு மட்டும்தான் ரெட் பஸ் வந்து கன்ஃபர்மேஷன் மெசேஜ்னு ஒன்று வரும். அதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருந்துச்சுன்னா வாரத்துக்கு ஒரு நாள், ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் வரும். அப்போ லார்ஜ் ஸ்கேல் பிசினஸா இருந்தீங்கன்னா நீங்க WhatsApp API use பண்ணணும். ஸ்மால் பிசினஸா இருந்தீங்கன்னா WhatsApp business use பண்ணணும். நீங்க இண்டிவிஜுவலா இருந்தீங்கன்னா WhatsApp மொபைல் அப்ளிகேஷன் இண்டிவிஜுவலா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க இண்டிவிஜுவல் அப்ளிகேஷனை பயன்படுத்தி ஒரு மெசேஜை எடுத்து 5 5 பேருக்கு செலக்ட் பண்ணி 3 பேருக்கு செலக்ட் பண்ணி அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அதை பண்ணக்கூடாதுங்கிறதுனால தான் ஃபார்வர்டு மெசேஜை 2 பேத்துக்கு மேல நீங்க ஃபார்வர்ட் பண்ணக்கூடாதுன்னு தடை செய்யப்படுது. அது WhatsApp பர்சனல்லே இருக்கு, பிசினஸ்ல இருக்கு. நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணி ஃபார்வர்ட் பண்ணி வரக்கூடிய மெசேஜை நீங்களும் திரும்ப ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா 2 பேத்துக்கு மேல அனுப்ப முடியாது. இந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏற்கனவே இருக்கு. பிரச்சனை என்ன அப்படின்னா WhatsApp இதை ரொம்ப தெளிவா இதுதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணுங்கிறது சொல்லிட்டாங்க. நீங்க WhatsApp bulk messenger, WhatsApp bulk சென்டர்லாம் use பண்ண நீங்க முயற்சி செய்தீர்கள் என்றால் WhatsApp ல இருக்கக்கூடிய அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை ஃபுல்லா படிச்சு பார்த்துக்கோங்க. அது மீறி போக இல்ல இல்ல நான் வந்து ட்ரை பண்ணி தான் பார்ப்பேன், என்னாலும் பரவாயில்ல நீங்க நினைச்சீங்க அப்படின்னா பல நாள் நீங்க பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பு மிக்க உங்களுடைய தொடர்பு எண்ணை வச்சு ரிஸ்க் எடுக்காம ஏதாவது ஒரு புது நம்பரை எடுத்து அதுல அந்த ரிஸ்க் எடுத்து பார்த்துட்டு சொன்னாலும் எனக்கு புரியாது, எனக்கு பட்டாதான் புரியும் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா நீங்க பட்டே திருந்துங்க. அதை விட பெஸ்ட் டீச்சர் வேற எதுவுமே கிடையாது. நான் உங்கள் Amudhakumar, digital marketing trainer. கண்டிப்பா இன்னொரு காணொலியை நம்ம வந்து சந்திப்போம். நீங்க digital marketing சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு டாபிக் நீங்க படிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா என்னுடைய தொடர்பு எண் ஸ்கிரீன்ல தெரியுது, என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பா நம்ம பேசுவோம். digital marketing course நம்ம வந்து படிப்போம். நன்றி.